சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி நாகரிகம் கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது என நம்பப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய தொல்லியல் துறை அகழாய்வு நடத்திய நிலையில் தொல்லியல் துறை நிபுணர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் இந்திய தொல்லியல் துறை இயக்குநரிடம் ஆய்வறிக்கை சமர்ப்பித்தார். ஆனால் சில திருத்தங்கள் செய்ய வேண்டும் என கோரி இந்திய தொல்லியல் துறை இந்த ஆய்வறிக்கையை திருப்பி அனுப்பியது. இதற்கு தமிழ்நாட்டில் கண்டனங்கள் எழுந்த நிலையில் கீழடி அகழாய்வு முடிவுகளை அங்கீகரிக்க இன்னும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் முடிவுகள் வேண்டும். அறிவியல் பூர்வமான முடிவுகள் வந்த பிறகே அதனை அங்கீகரிக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் தெரிவித்தார். தமிழர்களின் வரலாற்றை புறம் தள்ளும் மத்திய அரசுக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் கீழடி விவகாரத்தில் தமிழக மக்களின் பக்கம் நின்று பாஜக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூட எடப்பாடி பழனிசாமி பயப்படுகிறார் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதன் பிறகு பிரிட்டன் ஆய்வகத்தில் கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்தும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டு அதன் படங்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள கீழடி அகழாய்வு மையத்தை எடப்பாடி பழனிசாமி இன்று நேரில் பார்வையிட்டார். பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கீழடி அகழாய்வு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இங்கு கண்டறியப்பட்ட பொருட்கள் புளோரிடா கொண்டு செல்லப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. தற்போது கீழடியை வைத்து சிலர் அரசியல் செய்கின்றனர். அது யார் என்பது அனைவருக்கும் தெரியும். தமிழகத்தில் இதுவரை நடந்த முப்பத்தி ஒன்பது அகழாய்வு பணிகளில் அதிமுக ஆட்சியில்தான் நடத்தப்பட்டது என்றார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழர்களின் பெருமையை கீழடி அகழ்வாராய்ச்சி மூலம் உலகிற்கு பறைசாற்றியது அதிமுக அரசுதான். கீழடி தொடர்பாக மத்திய அரசு என்ன விளக்கம் கேட்டது, அதற்கு திமுக அரசு என்ன விளக்கம் கேட்டது என்பது தெரியவில்லை. இரு பக்கமும் என்ன முரண் நிலவுகிறது என்பது தெரியவில்லை. இருந்தாலும் கீழடி தொடர்பாக மாநில அரசு கேட்பவைக்கும் அதிமுக துணை நிற்கும் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.